நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற தோழர் யா அபாபக்கர் சல்லி மின்னாசி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அவர்களை தொழ வைக்க ஏவினார்களே, அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடுதான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம். மஸ்ஜிதில் ஹரம் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீடு இருந்தது. இந்த வீட்டில் இருந்துதான் ஹஜரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜரத் பயணத்தை துவக்கினார்கள். அந்த வீட்டின் பழைய புகைப்படங்கள் தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீடு இருந்த இடத்தில்தான் தற்போது ஹில்டன் டவர் ஹோட்டல் கட்டப்பட்டுள்ளது. இது 5 ஸ்டார் வகுப்பை சார்ந்த மிக பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலாகும். ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீடு இருந்த நினைவாக ஹில்டன் ஹோட்டலில் முதல் தளத்தில் புனித பயணிகள் தொழுவதற்கான விரிவான முசல்லா ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலே நூற்றுக்கணக்கான நபர்கள் ஒற்றுமையாக ஒரே இடத்திலே தொழக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது ஹில்டன் டவர் என்கின்ற விஷயத்தை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே அபூபக்கர் சித்திக் மஸ்ஜிதே அபூபக்கர் சித்திக் என்கின்ற பெயரை அந்த பதகையிலே நாம் பார்க்கலாம்.